இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டான காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிச்சிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு சின்ன வெங்காயம் இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து முருங்கைக்காய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துடலாம். இதை கலர் வேணால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை கலரி விட்டுக்கலாம். அதுக்கு வதங்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, தேங்காய் வந்து ஒரு அஞ்சு பல், அஞ்சு கீத்து, காஞ்ச மிளகாய் ரெண்டு, தனியா ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு கால் ஸ்பூன், சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரம் அதிகமாக வேணும்னா மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சேர்க்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா ரெண்டரை ஸ்பூனே போதும். இப்போ இதை நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் வாசனை போயிடும். இதை இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா வந்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல வந்து இந்த மசாலா தான் ஸ்பெஷலாக இருக்கும். டேஸ்ட்டே கூடுதல் டேஸ்ட்டும் இருக்கும். இதோட வாசனை பாருங்கள், மசாலா ஊற்றும் போதே வாசனை செம்மையாக வருது. டேஸ்ட்டும் வந்து அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் வந்து நார்மலாக சாம்பார் வச்சாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி மசாலாலாம் அரைச்சி ஊற்றி காரக்குழம்பு வைக்கும்போது வந்து இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வந்து நல்லா கொதிச்சிருச்சு, காயும் வெந்துருச்சு. இப்போ வந்து நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள் சாம்பார். வாசனை வந்து நல்லா சூப்பராக கம கமன்னு வருது. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம குழம்பு நல்லா கொதிச்சதும் மேலே வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். சூப்பரான முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி. இப்போ இதை சாதத்து மேலே விட்டு சாப்பிடலாம். இப்போ என் பையனுக்கு டேஸ்ட் பண்ண கொடுக்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு.